ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம கிருபாவும் திவாகரும் அவங்க தங்கச்சால தான் இப்படி மாறி போனாங்க என்கிற விஷயத்த நம்ம இந்து கிட்ட வந்து ஐயா வந்து சொன்னதும் இதுக்கிட்ட இந்து ஆச்சரியப்படுறாங்க. அதுக்காக இப்படியா மிருகத்தனமாக நடந்துப்பாங்க, அதுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லி மன்னிச்சிருக்கலாமே ஐயா அப்படின்னு போதும் அவங்க அப்போ இருந்த அந்த மனநிலையில அவங்களுக்கு இதை விட்டா வேற வழி தெரியலம்மா, நானும் அவங்க பண்ணது சரி என்கிற நிலைமையில இருந்துட்டேன். நான் மட்டும் அன்னைக்கே அவங்கள தட்டி இப்படி தண்டிச்சிருந்திருக்க இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மாட்டானுங்க. சொல்ல போனா அவனுங்களோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு வகையில காரணமா, அதான் அந்த கடவுள் என்னை இப்படி கொண்டு வந்துட்டான் என்கிற மாதிரி நம்ம ஐயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இந்துவும் வந்து அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஐயா அவங்க நினைச்சா மாறலாம், அதே மாதிரி அவங்க வைஃபெல்லாம் மாற்றலாம் இல்லையா அப்படின்னு போதும், இல்லைம்மா இவங்க இந்த ஜென்மத்தில் மாற போகிறது இல்லை, திருந்த போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோன்னா பிரச்சனை ஆகிடும், நீ வேலையை பாரு அப்படின்னதும் இந்து வந்து வேலையை பார்க்குறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கருணா வந்து வீட்டுக்கு வந்ததும் உடனே இந்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு, ரொம்ப ஆழமாக யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கேன். ஆமாம் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமாம் இங்கே பாரு, நீ வந்து அவங்க மேலே விசுவாசமாக இருக்கிறதுக்கும் அவங்க உன்னை வழி நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆமாம் இப்படி எதுக்காக உன்னை மட்டும் அடிமையாக நடத்துகிறாங்க, நீ தான் அண்ணா அண்ணன்னு உயிரை கொடுக்குற, ஆனால் அவங்க அப்படி இல்லையே அப்படின்னு போதும் உடனே நம்ம கருணா, இங்கே பாரு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ எந்த காரியத்துக்காக இந்த வீட்டுக்கு வந்தியோ அந்த காரியத்தை முடிச்சுட்டு போகிற வழியை பாரு, புரியுதா அப்படின்னதும், இங்கே பாரு நீ நல்லவனே என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நான் பசியாக இருந்ததுக்கே என் பசி அடக்கணும்னு அவ்வளோ பாடுபட்டேன், அதனால தான் கேட்குறேன், அஸ் ஒரு ஃப்ரெண்டாக கேட்குறேன் சொல்கிறியா அப்படின்னதும், அம்மா தாயே எப்பமா இப்படி எல்லாம் மாறின, பரவாயில்லையே ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிற அளவுக்கு நான் உனக்கு தகுதியானவனா அப்படின்னு கருணா வந்து நக்கல் அடிக்கிறாங்க. இங்கே பாரு உனக்கு விரும்பினா சொல்லு, இல்லைன்னா விடு அப்படின்னதும், பார்த்துக்கலாம், நீ இந்த ஒரு கிழமையை தாண்டி இந்த வீட்டில் இருந்தேன்னா நான் என்னை பற்றிய உண்மையை சொல்கிறேன், இல்லைன்னா கம்ம நீரு அப்படின்னு சொல்லிட்டு கருணா அங்கிருந்து போனதும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பேசாம நம்ம தீத்தையாளன் ஐயா கிட்டேயே கேட்டுடலாம் அப்படின்னுட்டு நம்ம இந்து என்ன பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து நேராக ஐயாவை வந்து பார்க்க வராங்க. உடனே தீத்தையாளனும், என்னம்மா இன்னைக்கு என்ன டவுட்டு அப்படின்னதோ, இல்லைங்கய்யா நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் பசங்க மேலே கருணா வந்து அவ்வளோ விசுவாசமாக இருக்காரு, நான் உங்கள் பசங்களை என்ன ஒரு குறை சொன்னாலும் அந்த இடத்துல தன்னோட அண்ணனுங்க அண்ணனுங்கன்னு விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா அவரு நடந்துக்கிற விதத்துக்கும் உங்க பசங்க அவரை நடத்துற விதத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கய்யா. நீங்க தப்பா நினைக்கலன்னா எதுக்காக அப்படி நடத்துறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு போது உடனே அந்த இடத்துல தீத்தாயாளன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பாருமா இந்து, இப்போதைக்கு நான் கருணாவை பற்றி சொல்ற மனநிலையில இல்லைம்மா. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நான் உறுதியா சொல்லுவேன், கருணா இந்த வீட்டில தான் இருக்கணுமா. ஏன்னா இந்த திவாகர் கிருபாவுக்கும் இந்த சொத்து வீடெல்லாம் எப்படி சொந்தமோ அதே மாதிரி தான் கருணாவுக்கும் சொந்தம். அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நீ அவனுக்கு பொண்டாட்டியா கிடைச்சது தான். கருணா மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க ஒவ்வொரு பொண்ணும் கொடுத்து வச்சிருக்கணுமா. நான் உண்மையை சொல்லவா, இன்னும் ஒரு கிழமையால உனக்கு தேவையான பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போறதா கேள்விப்பட்டேன். ஆனா நீ எப்பவுமே கருணா கூட ஒரு நல்ல மனைவியா வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேம்மா. நீ மட்டும் அவன் கூட இருந்தேன்னா அவன் இழந்த எல்லாம் கிடைச்ச மாதிரி அவனுக்கு ஒரு உணர்வு வருமா. ஏமா இந்து, பணம் கிடைச்சதும் உன் அக்கா வாழ்க்கையை சரி பண்ணிட்டு நீ கருணா கூடயே சேர்ந்து வாழ்ந்துடுறியா? அப்போ நீ வாழ்றப்போ கண்டிப்பா கருணா யாரு என்ன எதுங்கிற உண்மையெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னதும் உடனே இந்து அந்த இடத்துல வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சுமா, நான் எது தப்பா பேசிட்டேனா அப்படின்னு போதும், இங்க பாருங்கய்யா, எனக்கும் கருணாவுக்கும் நடந்த கல்யாணம் விருப்பப்பட்டு நடந்த கல்யாணம் கிடையாது. எனக்கும் இந்த கல்யாணத்துல உடன்பாடு கிடையாது, கருணாவுக்கும் இந்த கல்யாணத்துல உடன்பாடு கிடையாது. அவங்க அண்ணனுங்க சொன்னாங்கங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இந்த கல்யாணத்துக்கே அவரு சம்மதிச்சாரு. அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்கய்யா அவரை கல்யாணம் பண்ணிக்கிறது? அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் கூட எப்படிங்கய்யா நான் வாழ்றது? அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒரு கிழமையானதும் எனக்கான பணத்தை எடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு போதும், சரிம்மா நீ எப்படியோ கருணாவுக்கு பொண்டாட்டியா இருக்க மாட்டேன்னு சொல்ற, இதுக்கப்புறமும் நீ கருணாவை தெரிஞ்சு நானும் உன்கிட்ட சொல்லி நீ என்ன பண்ண போற? ஒன்றும் நீ நிரந்தரமாக கருணா கூட வாழ போறீன்னா பரவாயில்ல, இப்போவே கருணா யாரு, எதுக்காக இப்படியெல்லாம் அவனை நடத்துறாங்கிற உண்மை எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்லலாம். நீயே வாழ மாட்டேன்னு சொல்றப்போ நான் எதுக்குமா சொல்லணும், விடு வேணாம் அப்படின்னதும் உடனே இந்து வந்து ஐயா அது வந்து அப்படின்னு போது, இல்லைம்மா நீ எப்போ அவனோட வாழ முடிவெடுக்கிறியோ அப்போ அவன் யாரு என்னங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கலாம், நீ இப்போ எதுவும் என்கிட்ட கேட்க வேணாம் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம கருணாவை தான் காமிக்கிறாங்க. கருணா வந்து நேராக வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து ஐயா சொன்னது நினச்சி பார்க்குறாங்க. கருணா மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்து ஐயா சொன்ன மாதிரி இவன் நல்லவனாகவும் இருக்கான், ஆனால் இவனை நம்புறதே பெரும்பாடாக இருக்கே, அடாவடி தனம் பண்ணுறான், இப்படி ரவுடிஸ் எல்லாம் பண்ணுறான், இவனை எப்படி நாம நம்புறது அப்படின்னு சொல்லி இந்து வந்து யோசிக்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணாவோட ஃப்ரெண்டை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து நேராக கருணாவை கூப்பிடுறதுக்காக கார் செட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்து தான் இருக்காங்க. ஏமா கருணா எங்க அப்படின்னு போது அவர் வெளியில தான் போனாருன்னா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல கருணாவோட ஃப்ரெண்ட் வந்து ஏமா நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்க வேணாம், இப்போலாம் என் நண்பன் முன்ன மாதிரி கிடையாதுமா, சாஃப்டாக இருக்கான், நல்லா அன்பாலாம் பேசுகிறான், இல்லைன்னா ரொம்ப முரட்டுத்தனமாக தான் இருப்பான். இப்போலாம் நீ வந்ததுலேருந்தே ஒரு மார்க்கமாகவே இருக்கானே. ஏமா உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, இல்லை ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னதும் இந்து வந்து செம்மையாக முறைக்கிறாங்க அந்த இடத்துல. இங்கே பாருங்க, தேவையில்லாத விஷயம்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, அவரு இல்லை அதான் வெளியில் போயிட்டாருன்னு சொல்லிட்டல, போய் அங்கே பார்த்துக்கோங்க அப்படின்னது. சாரிம்மா, இங்கே பாரு, ஒரு உண்மைகளை நிறைய உண்மைகளை சொல்லணும். ஆமாம், உனக்கு கருணாவை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னது என்ன கேள்வி? என்ன ஆனாலும் சரி உங்கள் ஃப்ரெண்டு எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னது சரி, என்ன காரணத்துக்காக பிடிக்காதுமா, நான் அதை தெரிஞ்சுக்கலாமா? என்ன காரணத்துக்கு பிடிக்காதா? அவன் என் கண்ணு முன்னாடியே எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணியிருக்கான். அன்னைக்கு ஒரு பொம்பளையா அப்படி இல்லாமல் பண்ண பார்த்தான். கடைசியில் எத்தனை பேர்கிட்ட பணம் எல்லாம் பறிச்சு அவன் எவ்வளோ அடாவடித்தனம் பண்ணுறான். இவன் மேலே யாருக்கும் அக்கறை வருமா, இல்லை யாராச்சும் இவனை புருஷனா ஏற்றுப்பாங்களா என்ன அப்படின்னு போதும், இல்லைம்மா நீ நினைக்கிற மாதிரி கருணா ஒன்றும் அப்படிப்பட்டவன் கிடையாது. அண்ணனுக்கு கொடுக்குற வட்டி பணத்தை ஆக்கள் தான் அடிச்சு வாங்கிட்டு வர சொல்றதே அவன் அண்ணனுங்க தான். சொல்லப்போனா கருணா ஒரு கைமா, அந்த கிருபா தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். கருணா மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இந்தோ அன்னைக்கு ஒரு பொம்பளை கதையை முடிச்சான்னு சொன்னல, சத்தியமா சொல்றேம்மா, அதுக்கும் கருணாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அன்னைக்கு தப்பு பண்ணது அந்த கிருபாவோட பையன்தான் அப்படின்னதும் இந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு. உடனே நம்ம கருணா பண்ண எல்லா விஷயத்தையும் நம்ம இந்துவுக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. ஸோ இப்படி கருணாவோட ஃப்ரெண்ட் வந்து நம்ம இந்து கிட்ட கருணா மேலே எந்த தப்பு இல்லைன்னு புரிய வச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்துவுக்கும் நம்ம கருணா மேலே ஒரு சிம்பத்தி வரும். கூடிய சீக்கிரமே கருணா பற்றிய உண்மைகள் தெரியணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.